மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தர இருக்கிறார். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அங்கம் வகித்ததுக்கு பின்பு முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கு வரார். என்ன நடக்க போகுது, என்ன வியூகத்தோடு வரார்?
அவர் தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய அழைப்பின் பேரில் வருகிறார். ராஜேந்திர சோழனுடைய ஆயிரமாவது ஆண்டு விழாவுக்கு வருகிறார். அப்படி வருகின்ற பொழுது அவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய அளவிலே நாணயத்தை வெளியிடுகிறார். எங்களுடைய நாட்டிலே தமிழ் என்ற மிக பழமையான, உலகத்திலே பழமையான மொழி தமிழ் என்று மோடி சொல்லுகிறார்கள்.
ம்.
அதில் அவருக்கு என்ன தனிப்பட்ட லாபம் ஒன்றும் கிடையாது.
ம்.
நம்முடைய நாடு, நம்முடைய நாட்டினுடைய கலாச்சாரம், நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், நம்முடைய மண் எத்தகைய மண் என்பதை இக்கால இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம். தென் மா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் சேர்த்தா கூட அதை விட இருபது மடங்கு வந்து சமஸ்கிருதத்துக்கு அதிகமாக தராங்க அப்படின்றத இவங்களோட குற்றச்சாட்டாவே இருக்கு.
அதை பற்றி அதிகம் கவலைப்படுவதோ அல்லது கவலைப்படுவது முழுமையாகவோ தமிழ்நாடு தான்.
ம்.
வேற எந்த மாநிலமும் அதை பற்றி கேள்வி கேட்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு புரிதல் வந்திருக்கிறது, புரிதல் தெரியும், ஏற்கனவே தெரியும்.
ம்.
செம்மொழி மாநாடு நடத்தினார், யார் அங்கீகாரத்தில் நடத்தினார்?
ம்.
உலக அங்கீகாரம் அதற்கு இருக்கிறதா? குடும்ப அங்கீகாரம். மொத்தம் குடும்ப உறுப்பினர்கள் தான் அங்கே இருந்தார்கள்.
ம்.
உலகத்திலிருந்து எந்த தமிழறிஞர்கள் வந்தார்கள்?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நித்யானந்தம் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா ஐயா? நலமா இருக்கீங்களான்னு கேட்குறேங்க ஐயா.
நல்லா இருக்கேன்.
மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தர இருக்கிறார். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அங்கம் வகித்ததுக்கு பின்பு முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கு வரார். என்ன நடக்க போகுது, என்ன வியூகத்தோடு வரார்?
அவர் தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய அழைப்பின் பேரில் வருகிறார்.
ஓகே.
ராஜேந்திர சோழனுடைய ஆயிரமாவது ஆண்டு விழாவுக்கு வருகிறார்.
ம்.
அப்படி வருகின்ற பொழுது அவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய அளவிலே நாணயத்தை வெளியிடுகிறார்.
ம்.
பிறகு அங்கே ஒரு அருங்காட்சியகத்தை துவக்கி வைக்கிறார்.
ம்.
இப்படி அரசு விழாவுக்காக ஒரு நாள் முழுவதும் வருகிறார்.
ம்.
தமிழ்நாட்டிலேயே ராஜேந்திர சோழனை பற்றி யாருக்குமே தெரியாது.
ம்.
தமிழை நான் தான் சொல்லிக் கொடுத்தேன்னு இப்போ பிறந்தவங்க சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் ராஜேந்திர சோழன் தமிழை சொல்லிக் கொடுத்தது மட்டுமில்லை, தமிழுக்காகவே இருந்தவர்கள்.
சரி.
அவர்களை பற்றிய வரலாறு இன்றைய மாணவர்களுக்கு தெரியாது.
ம்.
எங்கோ குஜராத்தில் பிறந்து டெல்லியிலே இருக்கக்கூடிய பிரதமர் தமிழ்நாட்டுக்கு விரோதமானவர், தமிழினத்திற்கு விரோதமானவர் என்று தூற்றப்படுபவர் இங்கு வந்து வள்ளுவரையும் திருமூலரையும் ராஜேந்திர சோழனையும்
ம்.
விளம்பரப்படுத்துவதோ அல்லது அவர்களை பற்றி தெரிவிப்பதோ செய்கிறார்கள்.
ம்.
வள்ளுவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது உலக நாடுகளில் எங்கு சென்றாலும் வள்ளுவரையும் பாரதியும் சொல்லுகிறார்கள்.
ம்.
ஓட்டுக்காக என்றால் உலக நாடுகளில் சொல்ல வேண்டிய வேலையே கிடையாது.
ம்.
அதனால் மோடி அவர்கள் தமிழை நேசிக்கிறார். எங்கு சென்றாலும் கூட நான் இந்தியாவிலிருந்து வருகிறேன், எங்களுடைய நாட்டிலே தமிழ் என்ற மிக பழமையான, உலகத்திலே பழமையான மொழி தமிழ் என்று மோடி சொல்லுகிறார்கள்.
ம். ம்.
அதில் அவருக்கு என்ன தனிப்பட்ட லாபம் ஒன்றும் கிடையாது.
ம்.
நம்முடைய நாடு, நம்முடைய நாட்டினுடைய கலாச்சாரம், நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், நம்முடைய மண் எத்தகைய மண் என்பதை இக்கால இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவற்றையெல்லாம் சொல்லி அறிமுகப்படுத்தி தெரிந்து கொள்ளக்கூடிய நிலையிலே தான் நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம்.
ம். ம். ம்.
எத்தனை பழமை வாய்ந்த என்றும் இளமை குன்றாத தமிழ் கலாச்சாரம், இவற்றை நாமே சொல்லிக் கொடுக்கவில்லை.
ம்.
ஆனால் தமிழை பற்றி பெரிதாக கட்டடங்களிலே தமிழ் வாழ சொல்லுகிறோம்.
ம்.
காங்கிரீட் தமிழ் வாழுது, மனசில் தமிழ், மாணவர்கள் மத்தியிலே தமிழ் இல்லையே.
சரி. ம்.
ஐம்பத்து ஏறத்தாழ ஐம்பத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தமிழ் மொழி, தமிழ் பாடத்திட்டத்துக்கான தேர்வே எழுதவில்லை. கேட்டால் அச்சமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள்.
ம்.
திராவிட இயக்கம், தமிழ்நாடு இயக்கம் ஆண்டு கொண்டிருக்கிறது.
ம்.
தமிழுக்காக வாழ்கிற இயக்கம் ஆண்டு கொண்டிருக்கிறது கடந்த ஐம்பது ஆண்டுகளாக.
ம்.
ஐம்பத்து நான்கு அண்ணாவுடைய காலத்தை விடுங்க ஒரு வருஷம்.
சரி. ம்.
ஆக இப்படிப்பட்ட பித்தலாட்டங்கள்லாம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவற்றை மாற்ற வேண்டும்.
ம்.
இது ஐம்பது ஆண்டுகள் போதுமானது. மூன்று தலைமுறை நாசமாகிவிட்டது. ஆனால் இன்றைக்கு வரக்கூடிய தலைமுறை ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்கின்ற அளவிற்கு அறிவியல் வளர்ச்சியும் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய தேடுதல் வேட்டையும் நாம் அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
சரி.
அந்த வகையிலே தமிழனுடைய தொன்மையும் தமிழனுடைய பெருமையும் தமிழ் கலாச்சாரம் இவற்றையெல்லாம் அவர்கள் நிச்சயம் படிப்பார்கள். தமிழ் கலாச்சாரம் ஒரே நாடு என்று சொல்லுகின்ற பொழுது தமிழ் என்று ஏன் வேஷம் போடுகிறார் என்று கேட்கிறார்கள்.
ம்.
ஒரே மனிதன்தான், கை வேறு, கால் வேறு, கண் வேறு, மூக்கு வேறு, ஆனால் மனிதன் ஒன்றுதானே.
ம்.
அப்படி தமிழ் நாடு வேறாக இருக்கலாம், மாநிலமாக இருக்கலாம், கன்னட நாடு கர்நாடகாவாக இருக்கலாம், கேரளாவாக இருக்கலாம், இவைகளெல்லாம் வேறு வேறு மாநிலங்களாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரே நாடு தானே.
சரி.
இது ஒரே நாடு, நாமெல்லாம் ஒரே மக்கள். மொழியால் வேறுபட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் நமக்கு தெரிந்தபடி நம் தாய்மொழி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
எனவே தமிழகத்திற்கு துரோகம் செய்து விட்டால் தமிழினத்துக்கு துரோகம் என்றெல்லாம் அவரை சொல்வது அப்பட்டமான பொய் வியாபாரத்திற்காக.
இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. கீழடி ஆராய்ச்சிக்கு ஒப்புதல் கொடுக்காம மத்திய அரசு செய்யறது துரோகமா இல்லையா?
முதல் முதல்ல நான் தொடங்கும் போதே தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் தான் அவரை அழைத்திருக்கிறது என்று சொன்னேன்.
ம். சரி.
அதிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். கீழே நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
கீழடி ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு எவரும் தடை போடவில்லை.
சரி.
கீ அந்த ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்களை சில சந்தேகங்களை கேட்டிருக்கிறார்கள்.
ம்.
அவை இல்லை என்று சொல்லவில்லை. அந்த சந்தேகத்தை போக்குகின்ற கடமை நமக்கு இருக்கிறது.
ம்.
தமிழன்தான் வந்து அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட வேண்டும் என்று இல்லை.
ம்.
ராமர் கோயிலே இருந்தது, ராமர் கோயில் அங்கே இருக்கிறது என்று சொன்னவர் கேரளத்தை சார்ந்த ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனர்.
சரி.
எனவே அயோத்தியிலே உள்ளவர் அல்ல.
ம்.
எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அவர்களுக்கு மொழி, மாநிலம் வேறுபாடெல்லாம் கிடையாது.
ம்.
அவர்கள் சில சந்தேகங்களை கேட்கும்போது தெளிவுபடுத்துவார்கள்.
ம்.
எவரும் எதையும் ஒப்புக்கொள்ளாதவர்கள் கிடையாது. கீழடி என்பது தமிழனுடைய நாகரிகமாக இருக்குமானால் நம்முடைய நாகரிகம் அது. தமிழர் என்று தனியாக பிரிக்க முடியாது.
ம்.
அதான் சொன்ன, கை, காலு, கண்ணு, மூக்கும் தனியாக பிரிக்க முடியாது.
ம்.
பல கைவினை பொருட்களை கைகள் செய்கிறது என்று சொன்னால் கண் மோசமானதல்ல, காது மோசமானதல்ல, கால் மோசமானதல்ல.
ம். ம்.
அதற்கென்று தனி குணங்கள் இருக்கிறது.
ம்.
அவற்றில் அது சிறந்து விளங்கும். ஒன்றில் பெரியர், ஒன்றில் சிறியர்னா.
ம்.
மலை பெரிதாக இருக்கிறது அணிலிடத்தில் சொல்லுகிறது, இந்நேரத்துக்கு உனக்கு உயர முடியுமா என்று கேட்கிறது.
ம்.
அணில் சொல்லுகிறது, என்னால் முடியாது, ஆனால் நான் உன்னை குடைவேன், நீ என்னை குடைய முடியுமான்னு கேட்குது.
சரி. ம்.
இது இலக்கியத்தில் இருக்கிறது தான், நானாக சொல்லலை.
சரி. ம்.
எதுக்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கிறது.
ம்.
இப்போ தமிழ் என்றால் நாம் பெருமைப்படுகிறோம், அது நம்முடைய தனித்தன்மை தான். ஆனால் தமிழ் என்று நாம் பேசினாலும் கூட மலையாளமும் கன்னடமும் அவர்களுக்குள்ள தனித்தன்மை இருக்குது, நாம் எல்லாம் ஒன்று.
சரி.
எனவே கீழடிக்கு துரோகம் செய்து விட்டார் என்ற குற்றச்சாட்டு அரசியல் குற்றச்சாட்டு. நிச்சயமாக கீழடி மிகவும் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தொன்மை வாய்ந்த ஒரு கலாச்சாரம் என்று சொல்வதிலே மோடி எவருக்கும் இரண்டாவது இடத்துல இருக்க மாட்டார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
சரி. ம்.
ஏனென்றால் தமிழையே உலகம் முழுவதும் உலகம் முதல் மொழிங்கிறார். இந்திய முதல் மொழி கூட சொல்லலை, உலக முதல் மொழி அது என்னுடைய நாட்டில் இருக்கிறது.
இல்லை, அந்த உலக முதல் மொழிக்கு, செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழிக்கு கொடுக்குற நிதி எவ்வளோ, சமஸ்கிருதத்துக்கு கொடுக்குற நிதி எவ்வளோன்ற ஒரு கேள்வியும் தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் வைக்கிறாங்களா இல்லையா?
அறியாமையினால கேட்கின்ற கேள்வி.
ம்.
யார் கேட்கிறார்களோ அவர்கள் ஏறத்தாழ இருபது ஆண்டுகள் நடுவண் அரசிலே ஆட்சியில் இருந்தார்கள், அமைச்சர்களாக இருந்தார்கள்.
சரி. ம்.
அப்பொழுது சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு கொடுத்தார்கள், தமிழுக்கு எவ்வளவு கொடுத்தார்கள்?
சார், இது டைவர்ஷனா தெரியலைங்களா? இப்போ நாங்கள் கேட்குறோம், நீங்கள் அப்போ போறீங்க.
ஏன் நேற்று நீங்கள் இருக்கும்போது அது தெரியல இல்லையா? நீங்கள் தானே இருந்தீங்க, நேற்று ஏன் பண்ணல?
சரி.
இன்னைக்கு வேறு ஒரு கட்சி, உங்களுக்கு ஆகாத கட்சி எங்கே இருக்கிறது, அதனால் நோண்டி பார்க்குறீங்க.
ம்.
இது வெளிப்படையாக சாதாரணமாக சொல்வது.
ம்.
ஆனால் உண்மையிலேயே என்னவென்று சொன்னால், சுதந்திரம் வாங்கிய காலத்திலிருந்து எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்த நடைமுறை இருப்பதற்கு காரணம், நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திலே சமஸ்கிருதத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக நிதி ஒதுக்க வேண்டும், அதிக நிதி ஒதுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேறு எந்த மொழிக்கும் சொல்லலை.
ம்.
புரியுதுங்களா?
அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
சட்டம்னு நான் சொல்ல மாட்டேன், அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறது, வழிகாட்டுதல் இருக்கிறது.
ம். ம்.
ஹிந்தி இணைப்பு மொழி, அதனை வளர்த்த வேண்டும்.
ம்.
ஹிந்தி ஒரு தனிப்பட்ட மொழி என்று சொல்ல முடியாது.
ம்.
எனவே அதில் ஏதேனும் சொற்கள் இல்லை என்று சொன்னால் சமஸ்கிருதத்திலிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று நம்முடைய அரசியலமைப்பில் சொல்லியிருக்கிறது.
ம்.
அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஓகே. ம்.
டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதான், அம்பேத்கர் அவர்கள் சொன்னதைத்தான் இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
அப்படியே நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு நிதி அடிப்படை நிறுத்த வேண்டும் என்று விரும்பினால், தென் மாநிலங்களிலோ அல்லது நாடு முழுவதும் விரும்பினால், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் அந்த சட்டத்தை எடுத்து விட வேண்டியதானே, திருத்தம் செய்து விட வேண்டியதானே.
ம். ம். இல்ல, நிறு நிறுத்தணும்னு சொல்லலை. தென் மா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் சேர்த்தா கூட அதை விட இருபது மடங்கு வந்து சமஸ்கிருதத்துக்கு அதிகமாக தராங்க அப்படின்றத இவங்களோட குற்றச்சாட்டாவே இருக்கு.
அதை பற்றி அதிகம் கவலைப்படுவதோ அல்லது கவலைப்படுவது முழுமையாகவோ தமிழ்நாடு தான்.
ம். ம்.
வேறு எந்த மாநிலமும் அதை பற்றி கேள்வி கேட்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு புரிதல் வந்திருக்கிறது, புரிதல் தெரியும், ஏற்கனவே தெரியும்.
ம்.
இங்கே இருக்கிறவர்களுக்கு அந்த புரிதல் கிடையாது.
ஓகே.
ஏன் என்று சொன்னால் இங்கே வந்து கருணாநிதி பிறந்த பிறகு தான் தமிழ் பிறந்தது என்று சொல்ல வைத்து நம்ப வைத்திருக்கிறார்கள்.
ம்.
அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு அறிவிலிகளாக மக்கள் அப்படியே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
இல்லை, அதே கருணாநிதி அவர்கள் தான் செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தாருன்றதையும் உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியது இருக்கு.
செம்மொழி என்றது, செம்மொழி மாநாடு நடத்தினார். யார் அங்கீகாரத்தில் நடத்தினார்?
ம்.
உலக அங்கீகாரம் அதற்கு இருக்கிறதா? குடும்ப அங்கீகாரம். மொத்தம் குடும்ப உறுப்பினர்கள் தான் அங்கே இருந்தார்கள்.
ம்.
உலகத்திலிருந்து எந்த தமிழறிஞர்கள் வந்தார்கள்? வரமாட்டார்கள்.
ம்.
உலகத்தமிழ் மாநாட்டை ஜப்பானிலிருந்து ஒரு குழு இருக்கிறது, நாடு முழுவதும் அவர்கள் தான் நடத்துவார்கள். எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபொழுது உலகத்தமிழ் மாநாடு நடந்தது.
ம்.
அது உலகத்திலே இருக்கக்கூடிய தமிழறிஞர்களெல்லாம் வந்து கலந்து கொள்வார்கள்.
சரி.
இந்த செம்மொழி மாநாடு உலகத்திலே இருக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்.
அவர்கள் சொன்னார்கள், இது என்ன புதிதாக செந்தமிழ் மாநாடு, செந்தமிழ் மாநாடு என்று நடத்துகிறீர்கள், செந்தமிழ் மாநாடா, செம்மொழி மாநாடு என்று ஏன்?
ம். செம்மொழி மாநாடுன்னு வச்சுக்கோங்க.
அப் அப்படி ஒன்றும் புதிதாக ஒன்றும் இல்லையே. முதல் செம்மொழி மாநாடு கருணாநிதி கோயம்புத்தூரில் நடத்தினார். கடைசி செம்மொழி மாநாடு கோயம்புத்தூரில் நடந்திருக்கு, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் செம்மொழி மாநாடு எங்கே இருக்குது? பூங்காவாக இருக்குது,
இல்லை, அந்த அந்தஸ்து கருணாநிதியோட பீரியட்ல தானே பெற்றுக் கொடுக்கப்பட்டது.
கட்டடமாக இருக்குது. ஐயா, அதுக்கு முன்னே த உலகத்தமிழ் மாநாடு நடக்கலையா? அந்தஸ்து இருக்கு இல்லையா?
ம்.
ஒரு செம்மொழி மாநாடு, ஒரு மாநாடு நடத்துவதன் மூலமாக ஒரு தமிழுக்கு அந்தஸ்து கிடைக்குமானால் அது ஒரு மொழியா?
ம்.
அவ்வளவு சாதாரணமாக எளிமையாக கருதக்கூடாது. தமிழ் என்பது தொன்மை வாய்ந்த மொழி, கலாச்சாரம் நிறைந்த மொழி, இலக்கியங்கள், இலக்கணங்கள், நிகண்டுகள் இவைகளெல்லாம் இருக்கின்றன.
ம். ம்.
இப்படிப்பட்ட தமிழை ஒரு மாநாடு நடத்துவதன் மூலமாக தங்கள் கையில் அடக்கம் செய்து கொண்டு இருக்க முடியாது.
ம்.
மக்களை ஏமாற்றுவதற்காக நடக்கிற பித்தலாட்டம். அங்கே கவிஞர் யார்? முன்வரிசையில் இருக்கக்கூடிய பெரிய கவிஞர் கனிமொழி.
கருணாநிதியே கவிஞர் தான். உங்களுக்கு என்ன அதில் சந்தேகம் வேணும்?
என்ன
கருணாநிதியே கல கவிஞர் தான்.
சரி, அவர் நடத்துகிறார்.
ம்.
கனிமொழி ஒரு கவிதை கவிதையை படிக்கிறார், அவர் ஒரு கவிஞர்.
ம்.
என்ன உலகத்தமிழ் மாநாட்டில் உலக அறிஞர்கள்லாம் வந்து கவிதைகளை பாடுவார்கள், கட்டுரைகளை எழுதி பேசினார்கள் என்று சொன்னால், இங்கே கோயம்புத்தூரில் உட்காந்துக்கிட்டு நம்ம குண்டுச்சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி யாருமே ஏற்காத ஒரு மாநாட்டை நடத்தி அதை பெருமையாகவும் பேச வைத்திருக்கிறார் உங்களை மாதிரி இளைஞர்களை.
ம்.
அதுதான் வருத்தமாக இருக்கிறது.
சரி.
தவறு.
ம்.
அவர்கள் செய்வது பித்தலாட்டம், பொய், முழுக்க முழுக்க பொய்.
ம்.
ஒரு ஒரு சம் ஒரு மூன்று தலைமுறைகளையே நாசம் செய்து விட்டார்கள்.
ம்.
இப்பொழுது வரக்கூடிய தலைமுறையை அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் என்னை போன்ற கட்சி சார்பில்லாதவர்கள் நன்மை யார் செய்தாலும் பாராட்டுவோம்.
ம். புரியுது. மோடி அவர்களுடைய வருகை தமிழ்நாடு அரசியல் களத்தில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்ற கேள்வியும் எழுகிறது. எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
மோடி அவர்கள் வளர்ச்சி நாயகனாக கருதப்படுகிறார்கள், கலாச்சார நாயகனாக கருதப்படுகிறார்கள், பண்பாட்டு நாயகனாக கருதப்படுகிறார்கள்.
ம். சரி. ம்.
வரலாற்றை சரியாக எழுதி, தவறான வரலாறு இருந்தால், அதில் மறக்கப்பட்ட வரலாறு இருந்தால் அதை திருத்தியோ புகுத்தியோ மக்களுக்கு அவர்களுடைய நாட்டின் பெருமையை உணர்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற அதே நேரத்தில் அரசியல்வாதியாகவும் இருக்கின்றார்கள்.
ம். ம். ஓகே. ம்.
இல்லைன்னா மூன்றாவது முறையாக பா பாராளுமன்றத்தில் வந்திருக்க இந்த மே மாதம், இந்த ஜனவரி மாதம் வந்ததுன்னா இந்திரா காந்தி எத்தனை நாட்கள் பிரதமராக இருந்தாரோ அதை காட்டிலும் கூடுதலாக ஆவார்.
ம்.
மே மாதம் வந்துச்சுன்னா நேருவை காட்டிலும் கூடுதலாக நாட்கள் அவர்கள் பிரதமராக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சாதனையை படைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
அவர்கள் இங்கே வருவது ஒரு கூட்டணி பேச்சுக்கு என்றால் கூட்டணி கட்சியை சந்திக்கிறாரா என்பது எனக்கு தெரியவில்லை.
ம்.
ஓபிஎஸ் சந்திக்க வேண்டும் என்று, இபிஎஸ் சந்திக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள்.
ம்.
சந்தித்தார்கள் என்று சொன்னால் அரசியல் பேசுவார்கள்.
ம்.
ஒரு நிமிடம் என்றால் முடியாது. எங்காவது அமர்ந்து சந்தித்து பேசினார்கள் என்றால் நிச்சயம் அரசியல் பேசுவார்கள்.
ம்.
அரசியல் பேச வேண்டிய காலகட்டத்திலே தான் இருந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே தேர்தல் வருகிறது, தேர்தல் வருகிறது.
கட்டாயம். ம்.
நீங்கள் சொன்னது போல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னால், தமிழகத்திலே மிக வலுவான கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது, கூட்டணி ஆண்டு கொண்டிருக்கிறது என்ற கட்டமைப்பை, இந்த பிம்பத்தை பதிய வைத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
மோடியினுடைய எதிர்ப்பை கடுமையாக பதித்த காரணத்தினாலே தான் இருபத்தொன்னிலே இவர்களால் வர முடிந்தது.
ம்.
இப்பொழுது அவைகளெல்லாம் உடைத்தெறியப்பட்டு விட்டன. சூறை காற்றில் பட்ட சருகு போல பறந்து ஒழிந்து விட்டது.
ம்.
எனவே மோடி இப்பொழுது வரும்பொழுது மக்கள் வரவேற்பார்கள்.
ம்.
கோபேக் மோடி என்ற கோஷம் கிடையாது, கருப்பு பலூன் கிடையாது.
ம்.
இவையெல்லாம் மோடியை ஏற்றுக்கொள்ள தமிழ் மக்கள் தயாராகிவிட்டார்கள். உங்கள் பொய்யை எத்தனை நாளுக்கு நம்பிக்கொண்டிருப்பது என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள்.
ம்.
அதனால்தான் மோடிக்கு இந்த வரவேற்பெல்லாம் நடந்து கொடுக்குது.
இல்லை, நீங்கள் சொன்னீங்க கோபாக் மோடி கிடையாது, கருப்பு பலூன் கிடையாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இருபத்தி நாலுலேயும் இல்லை, ஆனால் ஒரு எம்பி கூட ஜெயிக்கல. அதையும் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஞாபகம் இருக்குது, நான் ஞாபகம் இல்லாமலாம் பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
இருபத்தி நாலில் ஜெயிக்கலை,
ம்.
மொத்த இடங்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றது. மோடி எதிர்ப்பு அப்பொழுது பலமாக உருவாக்கப்பட்டிருந்தது, கட்டமைக்கப்பட்டிருந்ததுன்னு சொன்னேனே நான் உங்களுக்கு.
ம்.
இந்த கேள்விக்கு பதில் அப்போவே சொன்னேனே.
இல்லை, இருபத்தி நாலுலேயும்.
இருபத்தொன்று இருபத்தி நாலு என்னங்க இருக்குது.
சரி.
ரெண்டாவது, கூட்டணி பிரிந்து விட்டது.
ம்.
ஆனால் நோட்டாவுக்கு கீழே இருக்கிற கட்சி, காலை ஊன்ற விட மாட்டோம், காலை வைத்தால் வெட்டி விடுவோம் என்று சொன்ன கட்சி, அப்படிப்பட்ட கட்சி கூட்டணியோடு சேர்ந்து பதினெட்டரை விழுக்காடும், தனியாக பதினொன்னரை விழுக்காடும்.
ம். ம். பிரதமர் வேட்பாளரே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி இருபத்தி ரெண்டு விழுக்காடு எடுத்துட்டாரு.
யாரு?
எடப்பாடி பழனிசாமி
எடப்பாடி பழனிசாமி யாரு?
அதிமுக.
முன்னாள் முதலமைச்சர்.
சரி.
பிஜேபியில் இருந்தவங்க இங்கே அதிகாரத்தில் இருந்தவங்களா?
ம்.
தமிழகத்தில் என்றைக்காவது அது பிஜேபி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறதா?
சரி. ம்.
வளர்ந்து வரக்கூடிய கட்சி.
ம்.
இரண்டு எம்பிக்களிலிருந்து இன்றைக்கு பாராளுமன்றத்தில் மூன்றாவது முறை ஆளுகின்ற ஒரு பொறுப்பை ஏற்கின்ற அளவிற்கு தன்னுடைய தோளை அகல விரித்திருக்கின்ற கட்சி.
ம்.
மிக பெரும்பான்மை இருபத்தி நாலிலே மோடிக்கு கிடைத்தது, பத்தொன்பதிலே மோடிக்கு கிடைத்தது, பதினாலிலே மோடிக்கு கிடைத்தது.
ம்.
பெரும்பான்மை பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய கட்சிக்கு பெரும்பான்மை கிடைத்தது.
ம்.
இருந்தாலும் கூட எம்மோடு தேர்தலிலே உழைத்தவர்கள் இருக்கின்றார்கள். அந்த சிறிய கட்சிகளாக இருந்தாலும் கூட அவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பெரும்பான்மை இருந்தும் கூட அவர்களுக்கெல்லாம் மந்திரி மந்திரி சபையிலே இடம் கொடுத்தார்கள்.
ஆட்சியில் பங்கு கொடுத்தாரு. ஆட்சியில் பங்கு கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
ஆ.
யாரும் கேட்கல, கேட்கவே இல்லை.
ஓகே. ம்.
இவராக கொடுத்தார். இப்போ ஆந்திராவில்
சரி.
யார் ஆடுறாங்க?
சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு நாயுடு.
ம்.
அறுதி பெரும்பான்மை இல்லை, நான்கில் மூன்று பங்கு அவருடைய கட்சிக்கு.
ம்.
ஆனால் அந்த ஒரு மாநில கட்சியாக, அதுவும் மாநில கட்சி தெலுங்கு அவங்களுடையது. இன்னொரு கட்சிக்கு, நடிகர் ஒருத்தர் துவங்கிய கட்சிக்கு துணை துணை முதல்வர் பதவி கொடுத்திருக்கிறார்.
ஆமாம்.
இன்னொரு மந்திரி, ரெண்டு மந்திரி பதவி கொடுத்திருக்கிறார்.
ம்.
பாஜகவுக்கு ஒரு மந்திரி சேவை இடம் கொடுத்திருக்கிறார்.
ஓகே.
அவசியமே இல்லை.
ம்.
நாலில் மூணு பங்கு அவர் அவருக்கு தான், நாயுடு தான்.
ம். ம்.
ஏன் கொடுத்தார் அவர்? ஒரு நல்லிணக்கத்தின் வேண்டி. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, பெரும்பான்மை இருந்தாலும் கூட அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி.
ம். ம்.
அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அப்படி இங்கே ஒரு காலத்தில் ஜெயலலிதா அம்மையார் மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி அரசு என்று அன்றாடம் சொல்லிக் கொண்டிருந்தாரே கலைஞர் கருணாநிதி அவர்கள் நூற்றுக்கும் கீழான இடங்களை பெற்று ஆட்சி புரிந்தார் ஐந்தாண்டுகள்.
ம். அது அவருடைய ராஜதந்திரம்.
காங்கிரஸிற்கு காங்கிரஸுக்கு ஒன்றுமே கூட ராஜதந்திரம் தான்.
ம்.
இதயம் மிகச் சிறிதாக இருக்கிறது.
சரி.
நம்மோடு உழைத்தவர்களுக்கு நாம் குறைந்த எண்ணிக்கையில், இப்பொழுது மோடிக்கு கூட தனிப்பெரும்பான்மை இல்லை, ஆனால் எந்த பேச்சும் இல்லை, கொடுத்தாங்க, என்ன வேணுமோ கொடுத்தாங்க.
ம்.
அது மாதிரி கொடுப்பதுக்கு ஐம்பத்தி நாலு இன்ச்சுன்னு கரெக்டாக பண்ணாங்களே, ஐம்பத்தி நாலு இன்ச்சு இதயம் இருக்கணும்.
ம்.
அது இருந்தால் தான் கொடுக்க முடியும்.
சரி.
சுருங்கிய இதயத்தை கொண்டு சுயநலத்தோடு இருப்பவர்களால் கொடுக்க முடியாது.
ம்.
அது வந்து அரசியல் சாமர்த்தியம்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அரசியல் அவ்வளோ கெட்ட வார்த்தை ஆகிப்போச்சு.
ம்.
அரசியல் என்பது நேர்மையாக சிறப்பாக மக்களை ஆளுகின்ற நோக்கத்தோடு தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த அரசியல் என்ற ஒரு சொல், அந்த இடம் இன்றைக்கு சாமர்த்தியசாலிகளுடைய இடம்.
ஓகே. புரியுது.
சாமர்த்தியம்னா ஏமாத்துறதுன்னு நீங்கள் பச்சையாக சொல்கிறீங்க, வேற ஒன்றும் இல்லை. வேற என்ன சாமர்த்தியம் அதில் இருக்குது?
ம்.
அந்த சாமர்த்தியத்துக்கு அரசியல் என்று பெயர் வைத்து விட்டு அரசியல் என்ற பெயரையே கெடுத்து புனிதத்தையே கெடுத்து விட்டீர்கள்.
புரியுது.
அது வருத்தம் அளிக்கக்கூடியதுதான்.
புரியுது. ஆக உங்களுடைய கோரிக்கை வந்து ஆட்சியிலும் பங்கு வேணும் அப்படின்றது தான் கோரிக்கையாக, பாஜகவினுடைய கோரிக்கையாக இருக்கு இப்போ வரைக்கும். தமிழ்நாட்டிலும் வேணும்.
பாஜக பாஜக என்னுடைய கோரிக்கை, பாஜக கோரிக்கை கேட்குறீங்க.
பாஜகவோட கோரிக்கை.
ஆ பாஜக பற்றி நான் அவங்களுடைய கோரிக்கை என்னன்னு நான் பேச முடியாது. அதை நான் நிச்சயமாக எனக்கு அண்ணாமலை அவர்களையும் மோடி அவர்களையும் பிடிக்கும்.
ம்.
இப்பொழுது வந்திருக்கக்கூடிய நயினார் அவர்களும் நிதானமாக செயல்படுகிறார்.
புரியுது.
அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள், கொள்கைகள், கோட்பாடுகள், இந்துத்துவா அத்தனையும் எனக்கு பிடிக்கும்.
ம்.
நான் கட்சியிலே இல்லை, அவ்வளோதான்.
ஓகே. ம்.
அதனால் மத்தியிலே கூட்டாட்சி அண்ணா காலத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தோம்.
ம்.
மாநிலத்திலே ஏன் கூட்டாட்சி கூடாது?
ம்.
மத்தியிலே கூட்டாட்சி சிறப்பாகத்தானே நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, மத்தியில் கூட்டாட்சி இருக்கிறப்போ மாநிலத்தினுடைய உரிமை இருக்கும். மாநிலத்தில் கூட்டாட வச்சப்போ எப்படி உரிமை இருக்கும் மாநிலத்துக்கு?
ஏன் இருக்காது?
ம்.
அனைத்து கட்சியும் இருக்கின்ற பொழுது உரிமை ஏன் இருக்காது?
ம்.
மத்தியில் அனைத்து கட்சியும் இருக்கிறது இல்லையா? அதுபோல் இங்கே அனைத்து கட்சியும் வைங்க. நீங்கள் தவறு செய்யும்போது சுட்டி கேட்கறதுக்கு ஆள் வேணும் இல்லை.
சரி.
இடிப்பாறை இல்லாத ஏமாறமன் கெடுப்பார் என்று கேடுனா.
ம்.
அதனால் நீங்கள் கூட்டாட்சியில் இருங்க. மந்திரி சபையில் ஆலோசனை கூட்டம் நடக்கின்ற பொழுது உங்களுக்கு இது தவறாகும், இது சரியாகும் என்று சொல்வதற்கு உங்களுடைய சகாக்கள் இருப்பார்களே.
ஓகே. கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கொடுக்கறதுக்கு நான் என்ன கோமாளியா என்ற வார்த்தையை பதிவு செஞ்சிருக்காரு.
கோமாளியில் ஏமாளியான்னு கேட்டார்.
ஏமாளியா என்ற வார்த்தையை பதிவு செஞ்சிருக்காரு.
ஏமாளியான்னு கேட்டார். அது யாரை பார்த்து கேட்டார்?
ஓகே. பாஜகவை பற்றி கேட்டார்.
ஸ்டாலின் அவர்கள் கேட்டார்கள்.
சரி.
நீங்கள் பாஜகவுடன் சேர்ந்தால் அழிந்து விடுவீர்கள், கூட்டணி ஆட்சி தான் உங்களால் அமைக்க முடியும், அவர்கள் அப்படி ஆக்கி விடுவார்கள் என்று சொன்னோடனே கூட்டணியிலே பெரும்பான்மை பெற்று நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்கிறோம், கூட்டணியிலே கொடுக்க நாங்கள் என்ன ஏமாளிகள்னு கேட்டார்.
ம். கரெக்டாக தானே கேட்டிருக்காரு.
ஆமாம், ஸ்டாலினை கேட்டிருக்காரு.
ம்.
ஸ்டாலின் பதில் சொல்லுவார்.
சரி.
நீங்கள் அமித்ஷாவை கேட்டாருன்னு சொல்கிறீங்க, அமித்ஷாவை நான் கேட்கட்டும், நீங்கள் ஏமாளி கிடையாது, நாங்கள் ஏமாளி கிடையாது.
ம். ம்.
எப்பொழுது கூட்டணி என்று வந்துவிட்டதோ, கூட்டணி ஒருவர் தலைமையிலே, யார் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் இங்கே? எடப்பாடி அவர்கள்.
மோடி அவர்கள். ம்.
எடப்பாடி அவர்கள் தலைமையிலே தான் பாரதிய ஜனதா கட்சியும் இங்கே கூட்டணியிலே போராடுகிறது, கூட்டணியிலே தேர்தலை சந்திக்கிறது.
ஓகே.
எடப்பாடி அவரும் திறமையாக பதில் சொன்னார்.
ம்.
கூட்டணி ஆட்சி என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வேறு, நாங்கள் பெரும்பான்மை பெற்றால் நாங்கள் தான் இருக்க முடியும் அப்படின்ற அளவில் அவங்க திட்டமிடுறாங்க.
ம்.
அவங்க கட்சியை சிறுமைப்படுத்தாமல் அவருடைய கட்சி செயல் வீரர்களுக்கு ஊக்கமளிக்கின்ற அளவில் தனியாக தான் அமைப்போம், பயப்படாதீங்கப்பா.
ம். ஓகே. ஆனா அவர் உங்களை சொல்றாரு, கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு பாஜகவை அவங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிறதுக்கு காரணம் அவங்களுடைய தொண்டர்களை ஊக்கப்படுத்துறதுக்காக தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் சொல்றாரு.
அதுதான் உண்மை.
ஆ.
அவங்க அவங்க ஒரு ஒருத்தரும் அந்தந்த கட்சியினுடைய தொண்டர்களை ஊக்கப்படுத்தி அதிக எண்ணிக்கையில் வர வேண்டும், திமுகவை தூக்கி எறிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தானே செய்கிறார்கள்.
ம்.
இபிஎஸ் தான், அதாவது யாருக்கு நம்முடைய கூட்டணியுடைய தலைவர் என்பதை அறிவித்து விட்டார்கள்.
ம்.
அவர்தான் வர இருக்கின்ற முதல்வர் என்றும் அறிவித்து விட்டார்கள்.
சரி.
அப்போ இதில் என்ன சந்தேகம் என்ன இருக்கு?
இல்ல அண்ணாமலை ஒரு பக்கம் தனியா போயிட்டு அதெல்லாம் இல்ல, அதிமுகவில் ஒருவர் தான்
யார் எடப்பாடி எடப்பாடி தான் முதல்வர் என்று என்னுடைய தலைவர்கள் சொல்லிவிட்டார்கள் அண்ணாமலை பேசுகிறாரே.
இப்போ சொன்னாரு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அப்படி சொல்லலையே அவர். வாயிலிருந்து எடப்பாடி தான் முதல்வர்னு வரலையே.
நீங்கள் போன வருஷம் என்ன சொன்னாரோ அதில் இப்போ என்ன சொல்கிறாரு?
ம்.
எப்போவுமே அவர் என்ன சொல்கிறாரு?
ஒரு அழுத்தத்தின் காரணமா சொன்னாரு.
அமித்ஷா தெளிவாக சொல்லிவிட்டால் அதுதான் நாங்கள் சொல்லுவோம்னு.
ம்.
அமித்ஷா என்ன கேட்டாங்க பத்திரிகையாளர்கள்? உங்களுடைய கூட்டணி வெற்றி பெறுமா? வெற்றி பெறும்.
ம்.
பெரும்பான்மை பெறுமா? பெரும்பான்மை பெறும்.
சரி.
ஆட்சி அமைப்போம்.
ஓகே.
பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே தேர்தலை சந்தித்து நாங்கள் வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம்.
ம். ம். ம்.
கூட்டணியிலே நீங்கள் அங்கம் வகிப்பீர்களா என்று கேட்கின்ற பொழுது எஸ் அப்படின்னார்.
ம்.
ஒரே வார்த்தை, எஸ் அப்படின்னார்.
ஆமா. சொன்னாரு.
ஆமாம் அப்படின்னாரு.
ம்.
பிறகு அவர்கள் கேட்டார், உங்களுடைய முதலமைச்சர் யாராக இருப்பார்கள் என்று கேட்ட பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் முதலமைச்சர் இருப்பார்கள்.
ஏன் இபிஎஸ் பேரை மறந்துட்டாரா?
ஏன் மறக்கணும்? இபிஎஸ் அண்ணா திமுக இல்லையா?
ம்.